kovai காந்திபுரத்தில் மத்திய சிறைக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்ட் நிலப்பரப்பில் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் சதுரடி பரப்பளவில் எட்டு தளங்களுடன் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் கட்டுமான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நூலகத்தின் நுழைவாயில் பகுதி தற்போது காட்டூர் போலீஸ் ஸ்டேஷன் அமைந்துள்ள இடத்தில் அமைக்கப்பட உள்ளதால் அங்கு இயங்கி வரும் போலீஸ் ஸ்டேஷன், போக்குவரத்து பிரிவு, மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், உதவி கமிஷனர் அலுவலகம் ஆகியவை அகற்றப்பட உள்ளன. இதையடுத்து எழுபத்தைந்து சென்ட் பரப்பளவில் ரூபாய் முப்பது கோடியில் புதிய போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கப்படுவதற்கான கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. புதிய கட்டிடத்தில் போக்குவரத்து பிரிவு, போக்குவரத்து புலனாய்வு பிரிவு, மகளிர் போலீஸ் ஸ்டேஷன், உதவி கமிஷனர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளும் ஒரே இடத்தில் செயல்பட உள்ளது. தற்காலிகமாக மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் சாய்பாபா காலனிக்கும், போக்குவரத்து பிரிவு மற்றும் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு ராம்நகர் பகுதிக்கும் மாற்றப்பட உள்ளன. kovai மாநகர போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் ஆகஸ்ட் பதினெட்டு அன்று தெரிவித்ததாவது: பொதுமக்களின் வசதிக்காக காட்டூர் போலீஸ் ஸ்டேஷன் இடமாற்றம் செய்யப்படுகிறது. எழுபத்தைந்து சென்ட் நிலத்தில் புதிய போலீஸ் ஸ்டேஷன் அமைக்கப்படுவதற்கான திட்டம் ரூபாய் முப்பது கோடியில் தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சிறை வளாகத்தின் ஒரு பகுதியில் இடம் வழங்கப்பட உள்ளது. அரசு ஒப்புதல் அளித்ததும் பணிகள் தொடங்கப்படும் என்றார்.